தமிழ் புத்தாண்டில் தரிசிக்க வேண்டிய திருமுருகனின் திருத்தலங்கள். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகன் தனது திருக்கரத்தில் தாமரை மலரோடு சிவபெருமானை பூஜை செய்யும் வண்ணம் ஒரு கரத்தில் ஜபமாலை, மற்றொரு கரத்தில் சக்தி ஹஸ்தம், இன்னொரு கரத்தில் தாமரை மலர் இவற்றுடன் தவக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். பழனி திரு ஆவினன்குடி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள இக்கோயிலின் பெயர் குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலாகும். இந்த இடத்தின் பெயர் திரு ஆவினன்குடியாகும். இங்கே முருகன் குழந்தையாக மயில் மீது அமர்ந்து நெல்லி மர நிழலில் கோயில் கொண்டுள்ளார். மலை உச்சியில் முருகன் ராஜ அலங்காரத்தில் ஓர் அரசரை போல உயரமான கருவறையில் காட்சி தருகிறார். சுவாமி மலையில் சுவாமிநாத சுவாமியின் சன்னதிக்கு எதிராக மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இது தேவேந்திரன் அளித்தது என்பது ஐதீகம். கருவறையில் முருகன் வலக்கரத்தில் தண்டம் ஏந்தியபடி ஒரு முத்திரையில் நின்ற நிலையில் அருள்பாலிக்கிறார். திருத்தணிகையில் தன் இச்சாசக்தியாகிய வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ந்து இனிதே வீற்றிருந்து அருள்கிறார். குன்று தோராடல் என்பது முருகன் எழுந்தருளி விளங்கும் மலைத்தலங்கள் எல்லாவற்றையும் குறிக்கும். அது திருத்தணிகை தலத்தையே தனி சிறப்பாக குறிக்கிறது என தமிழறிஞர்கள் கருதுகின்றனர். சென்னை வடபழனி ஆண்டவர் கோயிலில் மூலவர் பாத காலணிகளுடன் அருள் புரிகிறார். பாத காலணிகள் அணிந்திருப்பது ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அடியோடு நீக்குவதை குறிக்கிறது. மூலவரின் வலது காலானது சற்று முன் வந்தது போல் காணப்படுகிறது. பக்தர்களின் குறைகளை விரைந்து வந்து நீக்குவதாக ஐதீகம். இத்தலத்தின் சிறப்பு வேறு எந்த படை வீட்டிலும் காண முடியாது. எட்டுக்குடி முருகன் கோயில் சிவனடியார்க்கும் முருகனடியார்க்கும் ஆரா இன்ப அருளமுது பாலி அருந்தலம் ஆகும். கந்தபுராணத்தில் கூறியுள்ளபடி இங்கு முருகன் சூரபத்மனை அழிப்பதற்கு முன்பாக தேவேந்திரனாகிய மயில் மீது ஏறி அமர்ந்து அம்பரா தூணியிலிருந்து அம்பை எடுக்கும் நிலையிலுள்ள வீர சௌந்தரியம் உடையவராக வீற்றிருக்கும் வேலாயுத கடவுள்தான் இங்கு மூலவராக உள்ளார். இங்கு முருகன் மிகவும் உக்கிரமாக இருப்பதால் பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். சேலம் நகருக்கு அருகில் மலைப்பாங்கான இடத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் உடையாப்பட்டி கந்தாசிரமம் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமானும் அன்னை பார்வதியும் எதிரெதிர் சன்னதியில் இருப்பதை இங்கு தவிர வேறெங்கும் காண முடியாது. அம்பாள் உயிராகவும் முருகன் அறிவாகவும் அருள்பாலிப்பதாக ஐதீகம். இங்கே மற்றொரு அதிசயமாக முருகனை சுற்றி மனைவியருடன் சேர்ந்த நவக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற கந்தசாமி திருக்கோயில். இக்கோயிலில் கந்தசாமி சுயம்பு மூர்த்தியாக இருப்பதால் பிரதான பூஜைகள் செய்வதற்காக சுப்பிரமணியர் எந்திரம் பிரதிஷ்டை செய்துள்ளனர். முருகனுக்கு பூஜை நடந்த பின் இந்த எந்திரத்திற்கு பூஜை நடக்கும். வாய் மீது கை வைத்துள்ள சிவனின் மடியில் அமர்ந்து உபதேசம் செய்யும் முருகன் சிலையும், கையில் வில்லேந்தி மயில் மேல் கால் வைத்தபடி சம்ஹார முத்துக்குமார சுவாமி சிலையும் இங்கே உள்ளன. திருச்சிக்கு அருகில் முப்பது கல் தொலைவில் உள்ளது செட்டிக்குளம் முருகன் கோயில். வடபழனி என்று அழைக்கப்படும் சிறு குன்றின் மீது கோவனாண்டியாக கரும்பினை வில்லாக ஏற்றி நிற்கும் அழகன் முருகனை இங்கு தவிர வேற எங்குமே காண முடியாது. கழுகுமலையில் உள்ள முருகன் கோயில் மிகவும் பழமையானது. இங்குள்ள முருகப்பெருமான் இடது பக்கமாக திரும்பி நின்ற நிலையில் இருக்கிறார். மயில் வாகனத்தில் கம்பீரமாக ஆறு கைகளுடன் மேற்கு முகமாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பது அபூர்வமான திருக்கோலம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்திற்கு அருகிலுள்ள மணவான நல்லூரில் கொளஞ்சியப்பர் ஆலயம் உள்ளது. இத்தலத்தில் வழக்கத்திற்கு மாறாக முற்றிலும் மாறுபட்டு பலிபீடம் ஒன்றின் வடிவில் முருகன் மூலவராக எழுந்தருளியுள்ளார். அவரே கொளஞ்சியப்பர் எனப்படுகிறார். மணிமுக்தா நதிக்கரையில் மணவான நல்லூரில் பலிபீட வடிவிலே காட்சி தரும் இந்த பாலமுருகன் மிகுந்த வரப்பிரசாதி, தீராத வியாதிகளை தீர்த்து வைப்பவர் என்கிறார்கள். ஈரோடு மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ளது சிவன்மலை. இங்கு கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் முருகன் பெயர் அன்னதான சிவாசல சுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமம் கொண்டு எழில் வடிவில் உள்ள வள்ளியம்மையுடன் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சிவவாக்கியருக்கு முருகன் அருள்பாலித்ததால் சிவன்மலை என பெயர் பெற்றது. நெய்வேலி அருகே அமைந்துள்ளது வேலுடையான்பட்டு முருகன் கோயில். இது கிழக்கு நோக்கி உள்ளது. கொடிமரத்திற்கு முன்பாக ஏழு வேல்கள் பெரிய அளவில் நடப்பட்டிருக்கின்றன. கருவறையின் இருபுறங்களிலும் எட்டு அடி உயரமுள்ள துவாரபாலகர்கள் உள்ளனர். மூலவர் சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் கையில் வில்லும் அம்புமேந்த பாதங்களில் இறகு அணிந்து ஒரு வேடன் போல் அருள்பாலிக்கிறார். இந்த மூலஸ்தான சிற்பம் அற்புதமாக ஒரே கல்லில் உருவாக்கப்பட்டது என்பது சிறப்பம்சமாகும். பக்தர்கள் கோயிலில் காணிக்கையாக பாதக்குறடுகள் செலுத்தும் வழக்கம் உள்ளது. திருப்பனையூர் என்ற திருக்கோயிலில் ஸ்ரீ சௌந்தரேஸ்வரர் கோயில் உள்ளது. சிவபெருமானும் பார்வதியும் இருபுறமும் வீற்றிருக்க நடுவில் முருகப்பெருமான் தன் இடக்கையில் மாம்பழம் ஏந்திய வண்ணம் உள்ளார். இது சோமஸ்கந்தர் வடிவம் எனப்படும். சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் முருகன் வள்ளி தெய்வானை சமேதராக காட்சியளிக்கிறார். உற்சவத்தின் போது ஆலயத்தில் கட்டுமலையில் சோமஸ்கந்தர் சன்னதியில் அமர்ந்து தரிசனம் தரும்போது பெருமானின் தேகத்திலிருந்தும் அவருடைய இரு தேவியரின் மேனியிலிருந்தும் வியர்வை துளிகள் அரும்புவது காண கண்கொள்ளா காட்சியாகும். நாமக்கல் அருகிலுள்ள கபிலர் மலையில் முருகன் குழந்தை குமாரசுவாமியாக காட்சி தருகிறார். அவரது உருவம் ஞான வடிவமானது. கலவை சந்தனமும் புரிநூலும் மார்பில் எழில் சேர்க்கின்றன. வேற்படையே அவருக்குரிய ஆயுதமாக கரங்களில் மிளர்கிறது. முண்டிதம் செய்த முடியுடனும் இடையில் கோவணத்துடனும் வேலாயுதத்துடனும் பெருமான் காட்சியளிக்கிறார். திருத்தணி, திருப்பரங்குன்றம், செட்டிக்குளம், பிரான்மலை, சிதம்பரம், ரத்தினகிரி, மாகரல், வேலூர் ஆகிய இடங்களில் உள்ள திருக்கோயில்களில் முருகன் யானை வாகனத்தில் வீற்றிருப்பதை காணலாம். மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் மூலவரான முருகன் தேவசேனாதிபதிக்கு கீழே ஆடு, மயில், யானை, சேவல் ஆகிய நான்கு வாகனங்கள் இருப்பதை காணலாம். கோவைக்கு அருகிலுள்ள மருதமலையில் உள்ள சின்னப்பதேவர் கட்டிய மண்டபம் ஒன்றில் சுமார் ஐந்து அடி உயரமான குதிரையின் மேல் முருகன் வேலை பிடித்துக் கொண்டு வீற்றிருக்கிறார். குதிரைக்கு கீழே மயில் ஆடிக்கொண்டும் அதற்கு கீழே நாகம் இருப்பதையும் காணலாம். குதிரையின் தலைப்பக்கம் சிவபெருமானும் கால் பக்கம் பார்வதியும் நின்று கொண்டிருக்கிறார்கள். திண்டுக்கல்லுக்கு அருகிலுள்ள சின்னாளப்பட்டியிலும் சென்னிமலையிலும் நான்கு தலைகளையும் எட்டு கரங்களையும் உடைய முருகன் மயில் மேல் அமர்ந்த வடிவில் காட்சி தருகிறார். மதுராந்தகத்திற்கு அருகில் குமாரவாடி என்னும் திருத்தலம் உள்ளது. இங்குள்ள திருக்கோயிலில் முருகன் யோக நிலையில் பத்மாசனமிட்டு கண்மூடிய வண்ணம் அமர்ந்த கோலத்தில் கந்த கடவுளாக சாந்தமாக காட்சி தருகிறார். பரமக்குடிக்கு அருகில் உள்ளது பார்த்திபனூர் என்னும் முருகன் கோயில். இங்கு முருகப்பெருமான் போர்க்கோலம் பூண்ட வீரனாக ஆயுதங்கள் தாங்கி நின்ற திருக்கோலத்தில் அருள் காட்சியளிக்கிறார். கேரள மாநிலம் ஆல்வாய்க்கு மேற்கு திசையில் பரூரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இளங்குன்னப்புழா என்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில். இதை கேரளத்தின் திருச்செந்தூர் என்கிறார்கள். எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது. இங்குள்ள முருகன் மூல விக்கிரகம் திருச்செந்தூரில் இருந்தது என்றும் சிறிது பின்னமான போது அதை கடலில் போட்டு விட்டார்கள் என்பதும் அது அலைகளால் அடித்துக் கொண்டு வரப்பட்டு இங்குள்ள கடற்கரையில் ஒதுங்கியது என்பதும் வரலாறு. கொச்சி மகாராஜா முன்வந்து ஒரு கோயிலை உருவாக்கினார். முருகன் விக்கிரகம் இடுப்புக்கு கீழே பின்னமாகி இருந்தது. அதை எப்படி பிரதிஷ்டை செய்வது என்று பிரச்சனை வந்தபோது பிரசனம் வைத்து பார்த்ததில் இடுப்பு வரையில் கற்சிலையாகவும் அதற்கு கீழ் பஞ்சலோகமாகவும் அமைத்து பிரதிஷ்டை செய்யும்படி உத்தரவாயிற்று. அப்படியே செய்தார்கள். அழகிய மூல விக்கிரகம் பீடத்துடன் சேர்த்து ஐந்தரை அடி உயரம் இருக்கிறது. அதுர்புஜங்கள் மேலிரு சரங்களில் சக்தி ஆயுதம், கீழ் வலது கரம் அபயஹஸ்தமாகவும் இடக்கையை இடுப்பில் ஊன்றியவாறும் அற்புத கோலம் காட்டி அழகு முருகன் காட்சியளிக்கிறார். பெங்களூரிலிருந்து தொட்டபல்லாப்பூர் போய் அங்கிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவு போனால் காட்டி சுப்பிரமணியா என்ற ஊர் வருகிறது. இங்கு கோயில் கொண்டிருக்கும் மூலவருக்கும் ஊருக்கும் ஒரே பெயர்தான். கோயில் வாசலில் வேலியிலிட்ட மேடை மீது பெரிய நாகப்பாம்பின் சிலை படம் விரித்து குடை போல் நிழல் தந்து கொண்டிருக்கிறது. அதன் அடியில் மயில் வாகனனாய் நிற்கும் சுப்பிரமணியரை காணலாம். மூலஸ்தான விக்கிரகத்தில் முன்புறம் சுப்பிரமணியரின் முகமும் பின்புறம் நரசிம்ம சுவாமியின் முகமும் அமைந்திருப்பதை கண்ணாடி மூலம் காணலாம். உற்சவரும் சர்ப்ப உருவம் கொண்ட சுப்பிரமணியர்தான். இங்கு பிரசாதமாக புற்றுமண் வழங்கப்படுகிறது. பாம்பு வடிவில் முருகன் அருள்பாலிக்கும் கோயில் இது ஒன்றுதான். இலங்கை தீவின் முக்கியமான முருகன் கோயில் கதிர்காமம். அடர்ந்த காட்டுப்பகுதியின் நடுவில் என்றும் வற்றாத மாணிக்க கங்கை என்ற நதிக்கரையில் இத்தலம் உள்ளது. இத்தலத்தில் விக்கிரக ஆராதனை கிடையாது. மூலஸ்தானத்திற்கு முன்னால் திரைகள் தொங்குகின்றன. திரைக்குதான் தீபாராதனை. உள்ளே ஒரு வேல் இருக்கிறது. மரகத வேல் என்பது பெயர். அதற்குதான் அபிஷேகம். இதுவே முருகனாக வழிபடப்படுகிறது. இப்படி உலகெங்கும் உள்ள லட்சக்கணக்கான ஆலயங்களில் அழகன் முருகன் அபூர்வ வடிவம் கொண்டு அருள்பாலிக்கிறார்.